ஞான ஜோதி பதுளையிலிருந்து வாரா. கர்ப்பப்பையில் வீக்கம், வயிற்றில் சரியான வலியாக இருக்காம். வலி வார நேரம் உடம்பெல்லாம் நோவா.
நீங்கள் மேரி பண்ணியிருக்கிறீங்களா?
ஆ.
ம். எவ்வளோ காலம் இந்த வீக்கம் கர்ப்பப்பையில்?
ஆறு வருஷம் ஆறு வருஷம்.
ஆ, ஆறு வருஷம். அப்போ என்ன செய்யும்?
வலிக்க சரியான மாதிரி அந்த கால் கையெல்லாம் வீங்கும், கையெல்லாம் அப்படியே இழுத்துக்கொள்ளும்.
இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உம்முடைய மனதுருக்கம் இந்த மகளை தொடுவதாக. இந்த பிள்ளைகள் மேலாக ஆண்டவரை வேதனைப்படுத்தும்படி செயல்படுகிற எல்லா இருளின் அந்தகார ஆவிகள், அசுத்தாவியின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே முறிந்து போவதாக. இப்பொழுது நான் ஆணையிடுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த கர்ப்பப்பையிலே இருக்கிற வலி இயேசுவின் நாமத்திலே, இந்த கர்ப்பப்பையிலே இருக்கிற வீக்கம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுதே எதினாலே இந்த வீக்கம் உண்டாகி இருக்கிறதோ இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே அவைகள் பூரணமாய் நீக்கப்படுவதாக, பூரண சுகம் உண்டாவதாக, எல்லா இன்ஃபெக்ஷனும் நீங்குவதாக இயேசுவின் நாமத்திலே. கர்ப்பப்பையிலே இருக்கிற வீக்கம் இப்பொழுது அடங்கு, இயேசுவின் நாமத்திலே நீங்கி போ. இனிமேல் இந்த கைகள் விறைப்பதில்லை இயேசுவின் நாமத்திலே. இப்போ நீங்கள் வரக்குள்ள நோய் இருந்துச்சா?
லேசாக வலி.
லேசாக வலி இருந்தது. இப்போ பாருங்க இருக்காண்டு போயிட்டு எப்போ போனது?
ஜெபம் பண்ணி ஆ ஜெபிச்சது.
இப்போ கையில் அந்த விரைப்பு இருந்துச்சா?
வர்றப்ப இல்லை, இன்றைக்கு இல்லை.
இப்போ லேசாக இருக்கா?
ம்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.